ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம பள்ளி கல்வித்துறையை வந்து ஒரு முக்கியமான அப்டேட் ஷேர் பண்ணியிருக்காங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. 5% வந்து சேலரி ஹைக் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் பணியாற்றக்கூடிய, அதுவும் தொகுப்பூதியத்தில் பணியாற்றக்கூடிய புரோகிராமர், சிவில் பொறியாளர், கணக்கு மற்றும் தணிக்கை மேலாளர், எம்ஐஎஸ் ஒருங்கிணைப்பாளர், எஸ்எம்சி கணக்காளர், தரவு பதிவு அலுவலர், அலுவலக உதவியாளர், உதவியாளர் இந்த பணியாளர்களுக்கு 5% பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ஊதிய உயர்வு ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. இருப்பினும் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து ஓய்வு பெற்ற அப்புறமா ஆலோசகர் அல்லது உதவியாளராக பணியாற்றக்கூடிய நபர்களுக்கு இந்த ஊதிய உயர்வு பொருந்தாது சொல்லியிருக்காங்க. ஊதிய உயர்வுக்கு தகுதி பெற குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் பணி அனுபவம் அவசியம் சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டோடைய இந்த அப்டேட்னால தொகுப்பூதிய ஊழியர்களுக்கு நம்பிக்கையும் நிம்மதியும் கொடுத்துருக்கு. நீண்ட காலமாக அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ஊதிய உயர்வு கிடைக்கணுன்ட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் 5% சேலரி ஹைக் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.